மயிலாடுதுறையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 74-வது பிறந்தநாள் விழா மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட பாஜக முன்னாள் தலைவர் க. அகோரம் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி பேசினார். இதனைத் தொடர்ந்து சர்க்கரை நோய் கண்டறியும் இலவச இரத்த பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்து பாஜக உறுப்பினர் சேர்க்கையும் நடைபெற்றது. இதில் கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கட்சியின் முன்னாள் தலைவரான அகோரம் மீது மாநில தலைமையிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது தலைமையில் கட்சி நிர்வாகிகள் அணிவகுத்தது குறிப்பிடத்தக்கது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.